ரொம்ப பியூட்டிஃபுல்லா எனக்கு சொல்லணும் Kumaran sir, director sir. Hats off to him. Actually நம்ம மூவி டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருப்போம். நான் கோரியோகிராஃபராக பண்ணுறப்போ டைரக்டர்ஸ் தள்ளியே இருப்பாங்க. அவங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கிடைக்காது. நான் ஆர்டிஸ்டாக பண்ணப்போ Ghilliல தரணி சார் தான் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணார். நான் ரொம்ப சட்டிலாக அந்த அலற சீன் மார்ச்சுரியில் பண்ணப்போ, மாஸ்டர் உங்கள் புள்ள இறந்து போயிருக்கா அப்படின்னு சொல்லி he did that scene.
<laughs>
அப்போதான் எனக்கு அடடா நம்ம இத்தனை பேரை வேலை வாங்குறோம், நம்ம அப்படி நாசுக்கா பண்ணக்கூடாது இல்லை, we have to get into the character.
கண்டிப்பா.
நம்ம உள்ள இன்வால்வ் ஆகி தான் பண்ணணும். அது ஊர் பார்க்குறாங்க, காலேஜ் பார்க்குறாங்க, மார்ச்சுரி இதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. இந்த கேரக்டராக என் புள்ள செத்து கிடக்குறான், அதுதான். So I learnt it from there. அதுக்கப்புறம் நிறைய இடத்துல மாஸ்டர் நீங்களே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரீடம் கொடுத்துடுவாங்க. கரெக்ஷன் மட்டும் எதாவது பண்ணுவாங்க. பட் இந்த சீரியலில் தான் ஒவ்வொரு அசைவும் அவர் என்னை கரெக்ட் பண்ணிகிட்டே இருந்தார் குமரன் சார். மாஸ்டர் நீங்கள் இப்படி பேசுங்க, என்ன கண்ணா சிரிச்சுக்கிட்டே நயவஞ்சகமாக கழுத்திருப்பீங்க, கோவமே படாத ஒரு வில்லி நீங்கள், you should not வேர் பட்டு சாரி, காசு மாலை, அந்த பேட்டர்னே வேணான்னு சொல்லிட்டு it was very keen about the character.
<laughs>
ரொம்ப கிளியராக இப்படி தான் இருக்கணும் என்னோட கே சிந்தாமணி அப்படின்னு. நான் அவருக்கு thanks சொன்னேன், சார் ரொம்ப thanks sir, you correcting me. இப்போ நிறைய பேர் அவங்க ஓகே ஓகே அவங்க பண்ணுறது அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை, ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அவர் சார்.
ஓகே.
ஸோ அதுதான் நமக்கு ப்ளஸ் ஆகுது இல்லைங்களா? ஆடியன்ஸ் பார்க்குறப்போ எப்படி ரீச் ஆகுறாங்க சிந்தாமணி அந்த அளவுக்கு அப்படின்னா because of Kumaran sir.
Okay. Okay ma'am.
The credit goes to sir only.
Okay ma'am. சிறை.